Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம் பிரியமானவர்களே. ஆமாம், தற்கொலை, suicide. நீங்கள் ஏன் தற்கொலை செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி. ஆம் பிரியமானவர்களே, உலகத்தில் மிகவும் மோசமான முட்டாள்தனமான முடிவு என்றால் அது தற்கொலை முடிவு தான் பிரியமானவர்களே. எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் சாத்தான் நம்மை அவன் வலையில் சிக்க வைக்கும் ஆயுதம் ஒன்று பாவம், இன்னொன்று தற்கொலை. ஆம் பிரியமானவர்களே, ஏனென்று சொன்னால் பாவம் செய்பவர்களும் தற்கொலை செய்பவர்களும் பரம அழைப்பிற்குள்ளாக போக முடியாது. அதுதான் சாத்தானின் விருப்பமும் கூட. ஆம் பிரியமானவர்களே, யூடியூபிலே நாம் ஒரு சின்ன தம்பி ஊழியம் செய்வதை பார்த்திருக்கிறோம். அநேகர் பார்த்திருப்பீர்கள், ஜோயல் இமானுவேல் என்று சொல்லி. அவருடைய தகப்பனாரும் ஒரு பாஸ்டர், அந்த தம்பியும் ஊழியன், அவருடைய தகப்பனாரும் பாஸ்டர். ஆனால் அந்த பாஸ்டராக இருந்த அந்த தகப்பனாரையே தற்கொலை செய்யும் அளவுக்கு சாத்தான் ஏவி விட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பதை நாம் கேள்விப்பட்டோம். சென்னையில் எனக்கு தெரிந்த என்னுடைய உறவினர் தினமும் ஆண்டவரை பாடி ஆராதித்து ஜெபிக்கக்கூடிய நல்ல ஒரு விசுவாசமுள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். ஆராதனையில் தவறாமல் கலந்து கொள்ளுகிற குடும்பம், நல்ல விசுவாசமுள்ள குடும்பம். அப்பேற்பட்ட அந்த சகோதரன் சில நாட்களுக்கு முன்பாக தற்கொலை செய்து கொண்டார். மீண்டுமாக என்னுடைய சிறிய கால நண்பன், அவர் தென்னிந்திய திருச்சபையிலே உபதேசியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், கடைசியாக ஒரு மகன், ஆண் பிள்ளை. இரண்டு பெண் பிள்ளை பிறந்த பிற்பாடு அந்த ஆண் பிள்ளையை ஆண்டவரிடத்தில் எப்படியெல்லாம் கெஞ்சி மன்றாடி கேட்டு பெற்று கொண்டிருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அப்பேற்பட்ட ஆண் பிள்ளை வாலிப வயதிலே பள்ளிக்கூட பாடங்களை முடித்து ட்ரைனிங் படிக்கிற நேரத்திலே தற்கொலை செய்து கொண்டான் பிரியமானவர்களே. அந்த பிள்ளைக்காக அந்த பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், எப்படியெல்லாம் அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டிருப்பார்கள். சத்துருவானவன் இப்படியாக ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறவர்களை ஒன்று பாவம் செய்ய வைக்கிறான் அல்லது தற்கொலை செய்ய வைக்கிறான். இரண்டும் அவனால் முடியாவிட்டால் அதிக அளவு பாவத்தை செய்ய வைத்து செய்ய தூண்டி அந்த அதிக அளவு பாவத்தின் உக்கிரத்தினாலே மன உளைச்சலை ஏற்படுத்தி தற்கொலை செய்து வைக்கிறான் பிரியமானவர்களே. ஆமாம், ஆண்டவருடைய பிள்ளைகளை அதிகமாய் பிசாசானவன் இந்த காலத்திலே சோதித்து வருகிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மற்ற ஜனமாக இருந்தாலும் எல்லாம் ஆண்டவருடைய படைப்பில் வந்தவர்கள் பிரியமானவர்களே. அநியாயமாய் ஆண்டவர் கொடுக்கிறதான ஆயுசு நாட்களை பிசாசின் காரணமாக தற்கொலையில் முடித்து கொள்கிறார்கள். இது எவ்வளவு மோசமான ஒரு காரியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் தற்கொலை ஒரு முட்டாள்தனமான தவறான முடிவு.
அது சாத்தான் அவன் வலையில் விழ வைக்க செய்யும் சூழ்ச்சி என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அதனால்தான் இன்றைய செய்தியே தற்கொலை மூலமாக தங்களது சொந்த வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வரும் எண்ணங்கள் கொண்டவர்களை நோக்கி நம் இருதயங்கள் செல்கின்றன. ஒருவேளை இப்பொழுது அந்த நிலையில்தான் நீங்கள் இருப்பீர்களானால் கண்டிப்பாய் இந்த செய்தியை நீங்கள் கேட்க வேண்டும் பிரியமானவர்களே. தயவுசெய்து இந்த செய்தியை தள்ளிவிடாதீர்கள். இந்த செய்தியை முழுமையாக கேட்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம், தற்கொலை பிரச்சனைகளுக்கு முடிவு கிடையாது. பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். தற்கொலை என்பது நம்பிக்கையின்மை மற்றும் மனக்கசப்பு போன்ற பல உணர்வுகளின் உச்சகட்டமாகும் பிரியமானவர்களே. நீங்கள் ஒரு ஆழமான படுகொழியில் இருப்பது போல் உணரக்கூடும். அது மட்டுமல்ல, அதிலிருந்து மீண்டு வர முடியுமா, ஏதேனும் நம்பிக்கை உண்டா என்கிற சந்தேகம் வரலாம். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்று யாருமே கவலைப்படவோ உணர்ந்து கொள்ளவோ முடியாது போல் தோன்றும். வாழ்க்கை வாழ்வதில் ஒரு பயனும் இல்லையா அல்லது பயன் இருக்கிறதா என்ற கேள்வி எழலாம். இந்த நேரத்தில் ஒரு மணி துளிகள் தேவனை உங்கள் வாழ்வில் வரவழைத்து அவரையே உண்மையான தேவனாக எண்ணுவீர்களானால் அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை உங்களுக்கு நிரூபிப்பார் பிரியமானவர்களே. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கடந்த கால காயங்களின் தழும்புகள் உங்களை உலகத்தில் நிராகரிக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு கைவிடப்பட்டவர்களை போன்ற உணர்வுக்குள்ளாக்கி உங்களை அடக்கி வைத்திருக்கலாம். இது எல்லாமே சுய பச்சாதாபம், கோபம், கசப்பு, பழிவாங்கும் எண்ணங்கள், தேவையில்லாத பயங்கள் போன்றவைகள். நன்கு யோசித்து பாருங்கள். உங்களுடைய முக்கியமான உறவுகளில் பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கலாம். ஏன் நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்வில் உள்ள காரியங்கள் எவ்வளவு மோசமானவைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையே வெறுப்பாக கசப்பாக இருந்தாலும் சரி, உங்களை உங்களுடைய கலகத்தின் பாதையின் வழியே நடத்தி ஆச்சரியமான வெளிச்சத்திற்கு கொண்டு வர ஒரு அன்பின் தேவன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அவரே உங்களது நிச்சயமான நம்பிக்கை பிரியமானவர்களே. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. பாவமில்லாத தேவனுடைய குமாரனாகிய இந்த இயேசு நீங்கள் கைவிடப்பட்டு தாழ்மைப்படுத்தப்பட்ட நேரத்தில் உங்களோடு இருக்க வாஞ்சிக்கிறார் பிரியமானவர்களே. ஏசாயா ஐம்பத்தி மூன்று இரண்டாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை உள்ள வசனங்களில் ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவை குறித்து அவர் எல்லோராலும் அசட்டை பண்ணப்பட்டவரும் புறக்கணிக்கப்பட்டவரும் என்று கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வு முழுவதும் துக்கம் மற்றும் பாடுகள் நிறைந்ததாக இருக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் அவர் சுமந்த துக்கம் அவருடையதல்ல, நம்முடையதாகும். அவர் காயப்பட்டு குத்தப்பட்டு நொறுக்கப்பட்டார். எல்லாமே நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காகத்தான். அவருடைய பாடுகளினாலே நம்முடைய வாழ்வு மீட்கப்பட்டு முழுமையடையக்கூடும் பிரியமானவர்களே. ஆமாம், உங்களுடைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு இவை எல்லாவற்றையும் சகித்தார். நீங்கள் எவ்வளவு பெரிய குற்ற சுமையை சுமந்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் தாழ்மையோடு அவரை உங்களது இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களை மன்னிப்பார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பது பதினைந்தில் பார்க்கிறோம். நீங்கள் செய்த பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் இயேசுவிற்கு அது ஒன்றுமே இல்லை என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அவரால் உங்கள் எல்லா பாவத்தையும் மன்னிக்க முடியும். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு சில தாசர்கள் கூட மோசமான பாவங்களை செய்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. உதாரணமாக மோசே கொலை செய்ததை பார்க்கிறோம். தாவீது ராஜா விபச்சாரம் மற்றும் கொலை செய்ததை பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் மற்றவர்களை அடித்து துன்புறுத்தி உடல் மற்றும் உணர்வு ரீதியாக காயப்படுத்தியதை பார்க்கிறோம். இவர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்று தேவனுக்குள் புதிய வாழ்வை கண்டடைந்தார்கள். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிஷ்யாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழில் பார்க்கிறோம். ஏன் நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? அந்த எண்ணம் உங்களுக்கு ஏன் எழ வேண்டும்? அந்த எண்ணம் உங்களுக்கு வந்தால் இந்த செய்தியை கேளுங்கள். தேவன் உடைந்ததை சரி செய்ய நின்று கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அதாவது உங்களுடைய வாழ்வை தற்கொலை செய்து கொள்வது மூலம் முடித்து கொள்ள நினைத்த உங்களுடைய வாழ்வை சரி செய்ய தேவன் தயாராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கும் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று எழுதுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியை மட்டுமல்ல, ஊழிய அழைப்பு உள்ள ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. நாமும் இதுபோல சிறுமைப்பட்டவர்களுக்கு, அதாவது மன உளைச்சலுக்கு ஆளானவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், ஆறுதல் கூற வேண்டும், அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும். இது போன்ற போராட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களே, இயேசுவின் இடத்திற்கு வாருங்கள். நீங்கள் ஒரு புதிய வாழ்வை துவங்கி நீங்கள் இழந்து போன உங்களுடைய சந்தோஷத்தை புதுப்பித்து பிரயோஜனமுள்ளவராக மாற அவரை உங்கள் வாழ்க்கையில் அனுமதியுங்கள் பிரியமானவர்களே. அவர் உங்களை புதுப்பித்து உங்களை நிலைநிறுத்தி ஒரு புதிய ஆவியை உங்களுக்கு தருவேன் என்று வாக்களிக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுடைய உடைந்து போன இருதயம் அவருக்கு விலையேற பெற்றது. ஆமாம், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நீர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்று வசனம் பனிரெண்டு மற்றும் பதினைந்து, பதினாறு, பதினேழில் பார்க்கிறோம். வசனங்களையும் வாசிக்கிறேன், கேளுங்கள். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரை உங்களுடைய இரட்சகராகவும் மேய்ப்பராகவும் ஏற்றுக்கொள்வீர்களா? அவர் உங்களுடைய நினைவுகளையும் வழிகளையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலம், அதாவது வேத வசனங்களின் மூலம் வழிநடத்துவார். தேவனுடைய வார்த்தை என்று சொன்னால் வேதத்தில் நாம் வாசிக்கக்கூடிய வசனங்கள் தான் பிரியமானவர்களே. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு எட்டில் வாசிக்கிறோம். பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்று ஆறில் பார்க்கிறோம். ஆனாலும் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போதும் உங்களுக்கு இன்னல்கள், போராட்டங்கள் வரலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு அதிக நம்பிக்கையுண்டாயிருக்கும் என்று விசுவாசிக்கிறேன் பிரியமானவர்களே. அவரே சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவர் என்று நம்முடைய ஆண்டவரை குறித்து நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி நான்கில் பார்க்கிறோம். ஆமாம், நீங்கள் தீர்மானிக்கும் தீர்மானத்தில் கர்த்தராகிய இயேசுவினுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. நீங்கள் இரட்சகர் இயேசுவை உங்கள் இரட்சகராக நம்பிட விரும்பினால் இந்த வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் தேவனோடு பேசுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் நீர் தேவை. தயவாய் நான் செய்த எல்லாவற்றையும் மன்னியும். நான் எனது விசுவாசத்தை இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிறேன். மேலும் அவரே என் இரட்சகர் என்று நான் முழு மனதோடு நம்புகிறேன். தயவாய் என்னை கழுவி சுத்தமாக்கி என் வாழ்வில் சந்தோஷத்தை திரும்ப தாருங்க ஆண்டவரே. என் மேல் நீர் வைத்திருக்கிற அன்பிற்காகவும் எனக்கு பதிலாக மரித்த இயேசுவின் மரணத்திற்காகவும் உமக்கு நன்றி என்று வேண்டிக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவார் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய பிள்ளைகளை தற்கொலை எண்ணங்கள் ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தர் தாமே உங்களை தீய எண்ணங்களிலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் மீட்டு காத்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமென்.